அன்னை மாகாளியின் வடிவமாக, பராசக்தியின் வடிவமாக, மகா சரஸ்வதியின் வடிவமாக இருந்து எம்மை ஈன்று இன்னமுதூட்டி இமய முதல் ஈழம் வரை பறந்து விரிந்து கிடக்கின்ற என்னுயிர் தாய்நாடாம் பாரத மணித்திருநாட்டிற்கு என் முதல் வணக்கத்தை காணிக்கையாக்குகிறேன். சான்றோர் குலம், நாடார் குலம், இந்த பாரத நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் வழிகாட்டும் குலம் நாடார் குலம். பத்திரகாளியின் பிள்ளைகள் நாடார் குலம். இந்த நாடார் குலத்திற்காக கொங்கு நாட்டு பகுதியிலே கொங்கு நாடார்கள் அணி திரண்டு இந்த தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வகையிலே நாடார் மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற அமைப்பை துவங்கி அல்லும் பகலும் அயராது உழைத்து வருகின்ற நம்முடைய கொங்கு நாட்டு தளபதி உயர் திரு பொன் விஸ்வநாதன் நாடார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 4 வருடங்களுக்கும் மேலாக கட்டுத்தடிக்காரன் என்று சொல்லக்கூடிய தீரன் சின்னமலையினுடைய படைகளை திரட்டுவது தீரன் சின்னமலை என்று சொன்னால் அதற்கு பயிற்சி கொடுப்பது நம்முடைய குணாளன் நாடார் கட்டுத்தடிக்காரன்.